Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா கருஞ்சீரகம் பற்றி தான். நோய்கள் தீர கருஞ்சீரகம் இது போல் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருஞ்சீரகம்ன்றது வந்து நம்மளுடைய அகத்தை வந்து சுத்தமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வகை உணவு. இதை வந்து நீங்கள் இப்படி பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருஞ்சீரகம்ன்றது வந்து நம்மளுடைய உடலில் ஏற்படுற எல்லா வகையான நோய்களையுமே ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அருமருந்து தான். அது பற்றி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவுமே வந்து விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஜீரகம்ன்றது வந்து அதுக்கு பேரே வந்து அகத்தை வந்து சீராக்கிறதுனால தான் வந்து கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜீரகம்ன்றதே வந்து ரொம்பவுமே வந்து நல்ல பயனுடையதாக உங்களுக்கு இருக்கும். அதுலேயுமே வந்து கருஞ்சீரகம்ன்றது வந்து அதை விட அதிக அளவில் பவர் இருக்க ஒரு விஷயம். இது ரொம்பவுமே வந்து உங்களுடைய அகத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவும் ஒரு அருமருந்து. இப்படி ரொம்பவுமே வந்து அருமருந்தாக இருக்கிற இந்த கருஞ்சீரகத்தை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்லாமா, எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். இதை வந்து நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வறுத்து நீங்கள் பொடியாக்கி தண்ணியில் கலந்தும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே கருஞ்சீரகத்தை வறுத்துட்டு தண்ணி ஊற்றி விழுங்கணும். இது போல் வந்து வாரத்தில் ஒரே ஒரு நாள் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் சாப்பிட்டு வரணும். நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசம்ன்றது வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அப்படி மெட்டபாலிசம் நமக்கு சரி இருக்கும்போது தான் வந்து நம்மளுடைய உடல்நிலை வந்து எப்போவுமே நமக்கு சரியான முறையில் வந்து அமையும். அப்படி சரியில்லைன்னு சொன்னால் நமக்கு பல வியாதிகள் வந்து நம்ம உடம்புல வந்து தங்கிடும். இப்படி மெட்டபாலிசத்தை சரி பண்ணுறதுக்கு கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து உதவுது. நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசம் சரியாக இருந்தால் தான் எல்லாமே வந்து நம்ம உடம்புல எந்த நோய்களும் வராமல் இருக்கும். அப்படி மெட்டபாலிசம் சரியில்லைன்னா சுகர், இதய அடைப்பு, இது போல் வந்து நம்ம ஃபேட்டி லிவர், இது போல் வந்து பல வியாதிகள் வந்து நம்ம உடம்புல வந்து தங்க ஆரம்பிச்சிடும். ஃபேட்டுன்றது நம்மளுடைய உடம்புக்கு தேவையான விஷயந்தான். அதுவே வந்து அதிக அளவில் இருக்கும்போது இதனாலே வந்து நமக்கு நிறைய வகையான பிரச்சனைகள் வந்து அடைஞ்சி நமக்கு கொழுப்பு வந்து நம்மளே அடைஞ்சிடுச்சுன்னா அதனாலேயே பல பல பிரச்சனைகள் வரும். அதுக்கு இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபேட்டி லிவர் பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஃபேட்டி லிவரை வந்து கரைக்கக்கூடிய பவர் வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு. அதனால் அதை வந்து நீங்கள் நான் சொன்னபடி ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் வாரத்தில் எடுத்துக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லது. அதே போல் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கருஞ்சீரக எண்ணெய் இதெல்லாமே வந்து விற்கிறாங்க. இது போல் வாங்கியும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல வந்து நோய் இல்லாத வாழறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கருஞ்சீரகம்ன்றது வந்து உங்களுடைய மெட்டபாலிசத்தை சரி பண்ணவும் உதவும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிக அளவில் வந்து கொடுக்கும். நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது தான் பல வகையான நோய்கள் எல்லாம் நமக்கு வருது. இது போல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது. கருஞ்சீரகம்ன்றது வந்து ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லான, ரொம்பவுமே வந்து சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதிக அளவு நன்மை வந்து உங்கள் உடலுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கருஞ்சீரகம் வந்து உங்களுடைய உடலில் இருக்கிற சூடை வந்து குறைக்கும். அதாவது கருஞ்சீரகம் வந்து நீங்கள் உடம்பு சூடு அதிகப்படுத்துன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து நீங்கள் தேவையில்லாத அதிகமாக எடுத்துக்கும் போது தான். ஆனால் தேவையான அளவு நான் சொல்கிறபடி ஒரு ஸ்பூன் அளவு வாரத்தில் ஒரு முறை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய வெப்பநிலையை வந்து சரியாக வச்சுருக்கும். வெப்பத்தை உடல்நிலை சூடை குறைக்கும். இப்படி நீங்கள் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கும் போது உங்கள் உடலில் இருக்க எல்லா வியாதியுமே வந்து சீக்கிரமாகவே வந்து நீங்கிடும். உங்களுடைய உடம்புல இருக்க வியாதி எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும். ஆல்ரெடி அதிக அளவில் இருந்ததுன்னு சொன்னால் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பயனை வந்து நீங்கள் அடைவீங்க. நீங்கள் இது போல் வந்து கருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் உண்டாக்குமா அது போலலாம் நீங்கள் வந்து அதை நினச்சிக்க கூடாது. ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு நார்மலான உணவு வகை தான். இப்படி நம்ம உணவு வகை எடுத்துக்கும் போது நார்மலாக வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது போல் தான் இதுவுமே. அதனால் இது மூலமாக உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டுமே வரவாது. ஒரு உணவு போல் தான் இது உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகளை சரி பண்ணுறதுக்கு உரிய ஒரு உணவு. இப்படி நான் சொன்ன மெத்தடு படி நீங்கள் கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து உடலில் இருக்க வியாதி எல்லாமே குறைஞ்சிடும். ஃபேட்டி லிவர் குறைஞ்சிடும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இது போல் வந்து கருஞ்சீரகத்தில் அதிக அளவில் வந்து உங்களுக்கு நன்மை வந்து இருக்குது. இந்த கருஞ்சீரகம் வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு எந்த வகையான நோய் நொடி இருந்தாலுமே அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய பவர் வந்து இதுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. கருஞ்சீரகத்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து மகிமை அதிகமாக இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம வந்து அதிக அளவு நம்ம நாட்டு மருந்து கடைகளெல்லாம் வந்து கிடைக்குது. இது வந்து ரொம்பவுமே வந்து மகிமை வாய்ந்த, ரொம்பவுமே வந்து சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல் உணவு. கருஞ்சீரகம் வந்து எண்ணிலடங்கா பல வியாதிகளை வந்து குணப்படுத்துது. அதனால தான் வந்து கருஞ்சீரகத்தை வந்து கருப்பு தங்கன்னு கூட சொல்லுவாங்க. கருஞ்சீரகத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய பவருமே வந்து இதுக்கு இருக்குது. அதுபோல் நம்ம உடலில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகளெல்லாம் கூட கருஞ்சீரகத்துக்கு வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. தீராத சளி தொல்லை, ஜலதோஷம் இது போல் வந்து அதிகமாக இருக்கும்பொழுது இதுக்குமே வந்து நீங்கள் கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணும்போது அதை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக கருஞ்சீரகம் வந்து உதவுது. சளி தொல்லை ரொம்பவுமே அதிகமாக வந்து பலருக்கும் வந்து அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்குமே இது வந்து ஒரு நல்ல அருமருந்தாக விளங்கும். தீராத ஆஸ்துமா இருக்குன்னு சொன்னால் அவங்களும் கூட இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கும் போது சீக்கிரமாகவே வந்து அது வந்து நம்ம உடம்பை விட்டு போயிடும்.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து பெற்ற உடனே வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்பவுமே வந்து அழுக்காக இருக்கும். அப்படியே அழுக்காக இருக்கும்போது அதையுமே வந்து சுத்தம் செய்கிறதுக்குமே இந்த கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்பப்பையை ரொம்பவுமே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு இது ரொம்பவுமே வந்து அருமருந்து. இது போல் வந்து குழந்தை பெற்றவங்க வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது கர்ப்பப்பை சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. அது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்குமே இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நீங்கள் தொடர்ந்து கருஞ்சீரகத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது கர்ப்பப்பை வந்து ரொம்பவுமே வந்து சுத்தமாக இருக்கும். கர்ப்பப்பை சம்மந்தமான எந்த ஒரு வியாதியுமே உங்களுக்கு வந்து வராது. அதே போல் சிறுநீரகத்தில் வந்து உங்களுக்கு கல் இருக்கும். இது போல் கிட்னி ஸ்டோன் இருக்கும்போது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு அவஸ்தையாக இருக்கும். வலி தாங்க முடியாத அளவில் ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இதுக்குமே வந்து கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு அருமருந்தாக இருக்கும். கிட்னி ஸ்டோன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பித்தப்பையிலையும் கல் இருக்குன்னு சொன்னால் அதை வந்து சீக்கிரமாகவே வந்து அது கரைச்சிடும். கிருமிகள் வந்து உங்கள் உடம்புல அதிக அளவில் இருக்கும்போது அதையுமே வந்து வெளியேற்றுறதுக்கு கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லான ஒரு அருமருந்தாக இருக்கும். நம்ம உடலில் வந்து நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை வெளியேற்றுறதுல கருஞ்சீரகம் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான ஒரு விஷயமா அடங்கியிருக்கு. எப்போவுமே கருஞ்சீரகம்ன்றது வந்து பாக்டீரியாவுக்கு எதிரியான ஒரு விஷயம். அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத பாக்டீரியாக்களை அழிக்கிறதுக்கு உதவுது. தோல் வியாதியெல்லாம் இருந்துச்சுனாலுமே வந்து இந்த கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் நல்லா அரைச்சி பொடியாக அதை வந்து நீங்கள் அந்த தோல் வியாதி இருக்கு இல்லையா, அந்த புண்கள் அது போல் விஷயத்தில் நீங்கள் தடவும் போது அதுவுமே வந்து சீக்கிரமாகவே வந்து சரியாயிடும். உள்ளுறுப்புகளை அகத்தை சீர்படுத்துறதும் இல்லாமல் வெளியில் தோல் வியாதிகள் இருந்தால் அதையுமே வந்து சரி பண்ணக்கூடிய பவர் இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. சுகர் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய எதிரியாக இருக்கும். இன்றைக்கி சுகர் வந்து பலருக்குமே வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது போல் வந்து சுகர் இருக்கிறவங்களுமே வந்து இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது சுகருமே வந்து கண்ட்ரோல் லெவலில் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ரத்தத்தோட சுகர் லெவலை வந்து நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதுக்குமே வந்து இந்த கருஞ்சீரகம் ரொம்பவுமே வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் அல்சர், வயிற்றுப்புண் இதெல்லாம் அதிக அளவில் இருக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்குமே வந்து கருஞ்சீரகம் சாப்பிட்டு வரும்போது சீக்கிரமாகவே வந்து அல்சர் வந்து சரியாயிடும். வயிற்றில் அதிகமாக புண்ணு இருக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்குமே இது வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி வயிற்றில் புண்ணு இருக்கவங்க இது போல் கருஞ்சீரகத்தை நீங்கள் சாப்பிட்டு வரும்பொழுது வயிற்றில் இருக்க புண் வந்து சீக்கிரமாகவே வந்து ஆறிடும். நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகமாக வந்து இது பாதுகாக்கிறதுக்கு உதவுது. அதே போல் பேட் கொலஸ்ட்ரால், தேவையில்லாத கொலஸ்ட்ராலை வந்து நம்ம உடலை விட்டு வெளியேற்றுறதுக்கும் இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பலருமே வந்து மலச்சிக்கல் பிரச்சனையால் வந்து ரொம்பவுமே அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்குமே வந்து இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடும்போது மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கிடும்.
உங்களுக்கு செரிமானத்தை வந்து சரி செய்து மலச்சிக்கலை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து அற்புதமான வந்து உணவாக இது விளங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கருஞ்சீரகத்தை வந்து நல்லா பொடியாக அரைச்சி நீங்கள் அது கூட பால் கலந்து முகத்தில் முகப்பருலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் கொப்பளத்துலலாம் வச்சுட்டு வந்தீங்கன்னா அது சீக்கிரமாகவே வந்து சரியாயிடும். நுரையீரலையும் ரொம்பவுமே வந்து சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது போல் தலைவலி, மூக்கடைப்பு இது போல் பிரச்சனையுமே வந்து கருஞ்சீரகத்தை நீங்கள் சாப்பிட்டு வரும்பொழுது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை வந்து கிடைக்கும். தலைவலி, மூக்கடைப்பு, நெஞ்சு வலி இது போலலாம் இருக்கு இல்லையா, அவங்களாமே வந்து கருஞ்சீரக எண்ணெயை தடவும் பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு தீர்வாக வந்து கருஞ்சீரக எண்ணெயுமே வந்து உதவுது. இப்படி கருஞ்சீரகம் எல்லா வகையான வியாதியும் சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவுது. என்ன வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோவில் கூறியிருக்க தகவல் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.